வடமாகாண தாதியர்கள் ஒருநாள் பணி பகிஷ்கரிப்பில் இன்று ஈடுபட்டனர். வைத்தியசாலையின் அனைத்து ஊழியர்களும் தாம் சமூகமளிக்கும் மற்றும் புறப்படும் நேரங்களை ஒரே வரவு பதிவேட்டில் பதிவு செய்ய வேண்டும் என வடமாகாண சுகாதார சேவைகள் பணிப்பாளரினால் அண்மையில் முன்வைக்கப்பட்ட புதிய நடைமுறைக்கு எதிர்ப்பு தெரிவித்தே குறித்த பணி பகிஷ்கரிப்பு முன்னெடுக்கப்பட்டது.
வடமாகாணத்தில் பல வைத்தியசாலைகளில் தாதியர்கள் வேலை நிறுத்தத்தில் ஈடுபட்ட நிலையில் சாவகச்சேரி ஆதார வைத்தியசாலையின் தாதியர்களும் வேலை நிறுத்தத்தில் இன்று ஈடுபட்டனர். இதனால் வைத்தியசாலைக்கு சிகிச்சை பெறுவதற்காக வருகை தந்த நோயாளிகள் சிரமங்களை எதிர்கொண்டுள்ளனர். கிளிநொச்சி மாவட்ட வைத்தியசாலையிலும் தாதியர்கள் பணிப்பகிஷ்கரிப்பில் ஈடுபட்டனர். இதனால் சிகிச்சைகளுக்காக வருகை தந்த நோயாளிகள் திரும்பிச் செல்வதை அவதானிக்க முடிந்தது.
ஒரு முன் அறிவித்தலும் இல்லை. நாளைக்கு கிளினிக் நாங்கள் வருத்தக்காரர் முழு பேரும் நாங்கள் விழுந்தாக என்ன இது?
முல்லைத்தீவு மாவட்ட பொது வைத்தியசாலைக்கு வருகை தந்த நோயாளிகள் சிகிச்சைகளை பெற முடியாது காத்திருந்தனர்.
நடைமுறைப்படுத்தாத சந்தர்ப்பத்தில் மேலதிக நேர கொடுப்பனவு உட்பட்ட விடயங்களை நிறுத்துவதற்கும் நடவடிக்கை எடுக்கப்படுகின்றது. இதன் காரணமாக நான் எமது சங்கத்தினை சேர்ந்தவர்களினால் வடமாகாண சுகாதார பணிப்பாளர், வடமாகாண சுகாதார செயலாளர், வடமாகாண ஆளுநர் போன்றவர்களுடன் இது தொடர்பாக கடந்த ஒரு மாதமாக நாங்கள் கலந்துரையாடி எந்த விதமான சாதகமான பதிலினையும் நாம் பெற்றுக்கொள்ளவில்லை. இதன் காரணமாக இன்றைய தினம் அடையாள வேலை நிறுத்தமாக வடமாகாணத்தில் உள்ள அனைத்து வைத்தியசாலைகளும் இன்றைய தினம் வேலை நிறுத்த போராட்டத்தில் ஈடுபட்டு உள்ளோம்.
மன்னார் பொது வைத்தியசாலையின் தாதியர்களும் இன்று ஒருநாள் அடையாள வேலை நிறுத்தத்தில் ஈடுபட்டனர். இதனிடையே வட மாகாண தாதியர்களின் ஒருநாள் பணிப்பகிஷ்கரிப்பு தொடர்பில் யாழ் பிராந்திய சுகாதார சேவைகள் பணிப்பாளர் டாக்டர் ஆறுமுகம் கேதீஸ்வரன் கருத்து வெளியிட்டார்.
இந்த வரவு பதிவேடுக்கு மேலதிகமாக அவர்கள் பதிவேடுகளை பேண முடியும் என்று அந்த சுற்றறிக்கையிலே அறிவுறுத்தி இருந்தார். சில தொழிற்சங்கங்கள் இந்த சுற்றறிக்கையை தாங்கள் பின்பற்ற முடியாது என்று தங்களுடைய எதிர்ப்பை வெளிப்படுத்தியிருந்தார்கள். இந்த விடயம் சம்பந்தமாக பல மட்டங்களிலும் கலந்துரையாடல்கள் இடம்பெற்றிருந்தன. பல்வேறு தரங்களைச் சேர்ந்த பணியாளர்கள் ஒரே வரவு பதிவேடிலே தங்களுடைய வரவை பதிவிடுவதன் மூலம் தங்களுடைய கௌரவம் பாதிக்கப்படுவதாக அதிலே குறிப்பிட்டிருந்தார்கள். ஒரே ஒரு பதிவேட்டை பேணுமாறு இந்த சுற்றறிக்கை விடுக்கப்பட்டதன் நோக்கம் எந்த ஒரு பணியாளர்களையும் கஷ்டப்படுத்துவதோ அல்லது அவர்களை நெருக்கடிக்குள்ளாக்குவதன் நோக்கம் அல்ல. ஒரே ஒரு நோக்கம், எங்களுடைய பணியாளர்கள் உரிய நேரத்திலே அவர்கள் கடமைக்கு சமூகம் தர வேண்டும்.